ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ஆறாம் திருமொழி அக்காக்காய் பதிகத்தின் ஒன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். நாம் அப்படியே மானசீகமாக புறப்பட்டு ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை எதிரில குட்டி கண்ணன் காகத்தை அழைத்து கண்ணன் மாடு மேய்ப்பதற்குரிய கோல் கொண்டு வான்னு எட்டு பாசுரங்களாக பெரியாழ்வார் யசோதை சொன்னாள். காகம் அப்படி இப்படி அடம்பிடிச்சு பார்த்தது. கடைசியா சொல்லிட்டா, அதோ பாரு, ராவணனுக்கு நேர்ந்த கதி தான் உனக்கு நேரும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுத்தா. காகத்துக்கு இப்ப கொஞ்சம் பயம் வந்துருத்து. நாம ஏதாவது கோல் கொண்டு வராம நம்மையும் அப்புறம் தண்டிச்சுட்டான்னா என்ன பண்றது? பார்த்தது காகம், இல்ல வேண்டாம், நான் காக்காசுரன் கோஷ்டியிலையும் சேரல, ராவணன் கோஷ்டியிலையும் சேரல, நான் நல்லவனா இருக்கேன், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், யார போல கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லு, அவனை போல பண்றேன் அப்படின்னு தான் காகம். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, அப்படிவா வழிக்கு கோல் கொண்டு வந்து கைங்கரியம் பண்றியா, யார போல பண்ணணும்னா அந்த ராவணனுக்கு விபீஷணன்னு ஒரு தம்பி இருந்தானே, அந்த விபீஷணன் வந்து ராமபிரான் திருவடியில சரணாகதி பண்ணி ராமனுக்கு எல்லா கைங்கரியமும் பண்ணி ராமனுடைய குலதனமான திருவரங்கநாதனையே பெற்று சென்றானே, அந்த விபீஷணன் போல் கைங்கரியம் பண்ணுன்னு பெரியாழ்வார் யசோதை காகத்துக்கு அறிவுரை சொல்கிறாள். ஒன்பதாவது பாசுரம் வாருங்கள் அனுபவிப்போம். தென் இலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து மின் இலங்கு பூண் விபீடண நம்பிக்கு என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற மின்னிலங்கு ஆரர்க்கு ஓர் கோல் கொண்டு வா, வேங்கட வாணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. ஒரு சில பாடங்கள்ல மின் அலங்காரர்க்குன்னு இருக்கும், ஒரு சில பாடம் மின்னிலங்காரர்க்குன்னு இருக்கும். ரெண்டுக்குமே மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அதை விளக்கத்தில் பின்னாடி விண்ணப்பிக்கிறேன். தென்னிலங்கை மன்னன் சிறந்தோள் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீடணன் நம்பிக்கு என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற மின்னிலங்கு ஆரர்கோர் கோல் கொண்டு வா, வேங்கடவாணர்கோர் கோல் கொண்டு வா. இப்ப காகத்துக்கு சொல்றா, அது பாரு, ராவணன் மாதிரி இருந்தா அழிஞ்சுதான் போகணும். அவனுக்கு என்னாச்சுன்னா தென் இலங்கை மன்னன். இந்த இடத்துல தென் என்றால் தெற்கு திசைன்னு மாமுனிகள் அர்த்தம் சொல்லல. தென் என்றால் அழகுன்னு அர்த்தம். தென் இலங்கைனா அழகான இலங்கைன்னு அர்த்தம். இலங்கை அவ்வளவு அழகா இருந்ததாம். எதுக்கு இங்கே அழகை குறிப்பிட வேண்டும்னா காரணம் இருக்கு. வியாக்கியானத்திலே மணவாள மாமுனிகள் காட்டுகிறார், ஒரு நாடோ ஒரு ஊரோ நகரமோ எப்ப அழகா இருக்கும்னா படையெடுப்பு எதுவும் வரக்கூடாது, சண்டை நடந்துட்டே இருக்கக்கூடாது. இப்ப அடிக்கடி பாக்குறோம் இல்லையா, செய்திகள் எல்லாம் குண்டு வெடிப்பு, அந்த செய்தி இந்த செய்தி, தீவிரவாத தாக்குதல், இதெல்லாம் நடந்துட்டு இருந்தா ஊரின் அழகு பொலிவு எல்லாமே போயிடுமே. இது எதுவுமே இல்லாம இருந்தா ஊர் அழகா இருக்கும். ராவணன் என்ன பண்ணியிருந்தானா, இலங்கையில் வாழ்பவர்கள்லாம் தீயவர்கள் தான். ஆனா அந்த ஊருக்குள்ள வேற யாரும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்த முடியாதபடி, எந்த அட்டாக் தாக்குதலும் நடக்காதபடி மூன்று கோட்டைகள் அமைச்சிருந்தானா. துர்கத்ரய யுக்தமாகையாலே ஒருவரால் அழிக்க ஒண்ணாதபடி இருக்கும் மாமுனிகளுடைய வியாக்கியானம். துர்கம் அப்படின்னா ஒரு பாதுகாப்பு வளையம். மூணு இருக்கான் துர்கத்ரயம்னார். என்னென்னா ஜலதுர்கம், வனதுர்கம், கிரிதுர்கம். முதல்ல பார்த்தா கடல் இருக்கு, ஜலம். அந்த கடலை தாண்டினா தான் இலங்கைக்குள்ள வர முடியும். உள்ள வந்தா காடுகள் நிறைய இருக்குமா. அந்த காட்டை தாண்டினா தான் நகர்ப்பகுதிக்கு வர முடியும். அப்படியே காட்டை தாண்டி வந்தாலும் மேல பார்த்தா ஒரு பெரிய மலை இருக்கும். அந்த மலையை கடந்தாதான் உள்ள வர முடியுமா. அப்ப ஜலதுர்கம் என்பது கடல், வனதுர்கம் என்பது காடு, கிரிதுர்கம் என்பது மலை. மூணும் இருக்கிறதுனால தேவர்களால கூட உள்ள வந்து சண்டை போட முடியாது. அதனால ஊர் பொலிவோட இருந்ததாம். அதைத்தான் தென்னிலங்கைன்னு இங்கே பெரியாழ்வார் குறிப்பிடுகிறார். ஆக எதிரிகள் தாக்கி அழகை குலைக்க முடியாத அளவுக்கு அழகாக இருக்கக்கூடிய தென் இலங்கை மன்னன், அந்த இலங்கைக்கு தான் தான் மன்னன் கர்வத்தோடு சொல்லிக்கிறான். லங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன் என்று கர்வத்தோடு சொல்லிக் கொண்ட தென்னிலங்கை மன்னன், அவனை ராமன் என்ன பண்ணான்னா, அவன் தீயவனா இருக்கான், நல்லோர்களை துன்புறுத்துறான், தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையும் பாடாப்படுத்துறான், அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படுறான், இது போன்ற தப்புகள்லாம் இருக்கு, அவனை தண்டிப்பதுதான் சரின்னு சிரம் தோள் துணி செய்து, சிரம் என்றால் தலைன்னு அர்த்தம், அவனுடைய பத்து தலைகளையும் தோள் அவனது இருபது தோள்களையும் துணி செய்து, துணித்தல்னா வெட்டுதல்னு அர்த்தம், துணி செய்து அப்படின்னா வெட்டி விட்டான்னு அர்த்தம். அப்போ பத்து தலைகளையும் ராமன் வெட்டி தள்ளினான், இருபது தோள்களையும் அறுத்து தள்ளினான். சிரம் தோள் துணி செய்து, அவனுடைய சிரமாகிய பத்து தலை, தோளாகிய இருபது கைகள் அத்தனையும் துணித்து வெட்டி அவனை வீழ்த்தினான் ராமபிரான். வீழ்த்திட்டு என்ன பண்ணான்னா, அவன் தம்பி விபீஷணன் நல்லவன் ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு அனுகிரகம் பண்ணா. எப்படிப்பட்ட விபீஷணன்னா இங்க பெரியாழ்வார் குறிப்பிடுகிறார் பாருங்கள், ராவணன் துட்டன் தண்டித்தான் தென்னிலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீடண நம்பிக்கு. மின் என்றால் ஒளின்னு அர்த்தம். மின் இலங்கு அப்படின்னா ஒளி வீசக்கூடிய, இலங்குதல்னா விளங்குதல், நன்றாக பிரகாசித்தல்னு அர்த்தம். அப்ப மின் இலங்கு அப்படின்னா ஒளி வீசக்கூடிய, மின்னுனாலும் ஒளின்னு சொல்ற, அதுக்கப்புறம் இலங்குனாலும் ஒளி வீசுவதுன்னு சொல்றியேன்னா அது ரெண்டு வார்த்தை சொல்வது எதற்காகனா நன்றாக பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தமா. மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல மின் இலங்கு அப்படின்னா மிகவும் பிரகாசிக்கக்கூடிய, மின்னி ஒளி வீசக்கூடிய அளவுக்கு நன்கு பிரகாசிக்கக்கூடிய பூண். பூண் என்றால் ஆபரணம்னு அர்த்தம். பூணுவதுன்னு சொல்றோம் இல்லையா, ஆபரணத்தை பூண்டார் அப்படிம்போம். பூண் என்றால் பூணக்கூடிய ஆபரணம்னு அர்த்தம். அப்போ மின் இலங்கு பூண்ணா நன்கு ஒளி வீசக்கூடிய ஆபரணத்தை அணிந்தவன் விபீஷணன். இங்கதான் கேள்வி வருது, விபீஷணன் அப்படி என்ன ஆபரணம் அணிஞ்சான்? மின் இலங்கு பூண், நன்கு ஒளி வீசக்கூடிய ஆபரணம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா அதுக்கு நம்ம ஆச்சாரியர்கள் சுவையா விளக்கினார். அதுவா, ராவணனை விட்டு பிரிந்து ராமன்ட்ட வந்து சரணாகதி பண்ணும்போது ரெண்டு கைகளையும் கூப்பி அஞ்சலி ராமா உன் திருவடிகளே தஞ்சம் என்று கை கூப்பி ராமன் முன்னாடி வந்து நின்னானே, இந்த கை கூப்புதல் அஞ்சலி முத்திரைன்னு சொல்றோமே, இதுதான் ஒளி வீசக்கூடிய ஆபரணம். நம்ம உடம்புக்கும் சரி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கும் சரி மிகச்சிறந்த ஆபரணம் எதுனா நம்மாழ்வார் பாடினார், பூசும் சாந்தி என் நெஞ்சமே புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையே வான் பட்டாடையும் அகுதே தேசமான அணிகலனும் என் கை கூப்பு செய்கையே ஈசன் ஞாலம் உண்டுமிழ்ந்த எந்தை ஏகமூர்த்திக்கே. நாம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கும் மிகச்சிறந்த ஆபரணம் என்னன்னா கை கூப்புதல். இந்த கை கூப்பிட்டா இது ஆபரணம்னு பெருமாள் ஏத்துப்பாராம். அப்ப விபீஷணன் தன் உடம்புக்கு இது ஆபரணம்னா கை கூப்பிக்கிறது, அவன் பெருமாளுக்கு சமர்ப்பிச்ச ஆபரணம் எதுன்னா அதே கை கூப்புதல் அஞ்சலி. அதனாலதான் அது நன்றாக பிரகாசித்ததை வலியுறுத்தத்தான் மின் இலங்கு ரெண்டு வார்த்தை போட்டு மின் இலங்கு பூண் அப்படி ஒளி வீசக்கூடிய அஞ்சலி முத்திரையே ஆபரணமாக அணிந்து வந்த விபீடன நம்பிக்கு. விபீடனன் என்றால் விபீஷணன் அர்த்தம். நம்பின்னா என்ன அர்த்தம்? நம்பின்னா எல்லா குணங்களும் பரிபூர்ணமாக நிறைந்தவன் அர்த்தம். பொதுவா பெருமாளுக்கு சொல்லுவோம், விபீஷணனுக்கு சொல்லியிருக்காரே ஆழ்வார்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார். அதுவா ஒரு சரணாகதனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணுமோ அத்தனையும் விபீஷணன்ட்ட பர்ஃபெக்டா பரிபூர்ணமா இருக்கு. அதனால விபீடன நம்பிக்கு, அவன் நம்பி பரிபூர்ணமாக சரணாகதி செய்பவனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணுமோ அத்தனை குணங்களோடும் ராமபிரான் திருவடிகள்ல வந்து பணிந்தான். ஏன்னா சரணாகதிக்கு முக்கியமாக ஐந்து அங்கங்கள் சொல்லுவா. சில பேர் சரணாகதி சேர்த்து ஆறுன்னு சொல்லுவா. இப்ப அந்த விசாரம் வேண்டாம். சரணாகதியின் அங்கங்கள்னு அஞ்சு விஷயம் சொல்றோம். ஒன்று ஆனுகூல்யஸ்ய சங்கல்பகா, பெருமாளுக்கு என்ன பிடிக்குமோ அதை நாம செய்யணும். விபீஷணன் செஞ்சான். ராவணன் கூட திருந்தணும் தான் ராமன் ஆசைப்படுறான். அதனால இவன் ராவணனுக்கும் அறிவுரை சொல்லி அவனை திருத்த பார்த்தான். ஹனுமானுடைய உயிரை காப்பாற்றினான். அவனுடைய மகளான திரிஜடை சீதைக்கு ஆதரவா இருக்கா. அப்போ ஆனுகூல்யசிய சங்கல்பகா, பெருமாளுக்கு பிடிச்சமான விஷயங்களை விபீஷணன் செய்யறான். இன்னொரு பக்கம் பிராத்திகூல்யசிய வர்ஜனம், பெருமாளுக்கு விரோதமா இருக்குன்னா அதுல இருந்து விலகி வந்துடணும். ராவணன் தப்பு வழியில போறான், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், பெருமாளுக்கு இஷ்டம் இல்லை, அது நாம விலகி வந்துருவோம், பிராத்திகூல்யசிய வர்ஜனம்னு விலகி வந்தான். மூன்றாவது மகா விஸ்வாசம், பகவான் காப்பாற்றியே தீருவான்னு உறுதியான நம்பிக்கை அது விபீஷணன்ட்ட இருக்கு. அதனாலதான் கை கூப்பி ராமன் முன்னாடி வந்து நிக்கிறான். வானரர்கள் விரட்டினாலும் அவன் போகல, ராமன் ஏற்பான் நம்பினான். அந்த மகா விஸ்வாசம் இருக்கு. அடுத்தது கார்பண்யம்னு சொல்லுவா. கார்பண்யம்னா கை முதல் இல்லாமை. அதான் கை கூப்பின்னு வந்துட்டான், என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, நீ திருப்பி அனுப்பினாலும் என்னால ராவணன்ட்ட போக முடியாது, அவன் என்னை ஏத்துக்க மாட்டான், ராமா உன்னை விட்டால் கதி இல்லைன்னு வந்தான் பாருங்க, அது கார்பண்யம். ஐந்தாவது கோப்திருத்துவ வரணம், பகவான்கிட்ட பிரார்த்திக்கணுமா, நீ என்னை காப்பாத்து, நீ என்னை காப்பாத்துன்னு அவனிடம் பிரார்த்தனை செய்து நாம் கோர வேண்டும், கேட்க வேண்டும். அதையும் செய்யறான். சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம்னு பிரார்த்திக்கிறான். அப்ப அஞ்சு வந்துருத்தா பெருமாளுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யறான்.
பிடிக்காததுல இருந்து விலகி நிக்கிறான், காப்பாத்துவார்னு நம்புறான், வேறு கதி இல்லாம இருக்கான், அவனிடம் காப்பாத்துன்னு பிரார்த்திக்கிறான். அப்ப அந்த அஞ்சும் பரிபூர்ணமாக இருப்பதாலே விபீடண நம்பிக்கு பரிபூரணமாகிய சரணாகதனுக்கான குணங்கள் எல்லாம் நிறைந்திருப்பவன். அந்த விபீஷணனுக்கு ராமன் அவன் சரணாகதியை ஏத்துக்கிறான். ஏத்துண்டு விபீஷணன் கைங்கரியத்துக்கு தான் வந்தான். அவன் ராமன்ட்ட பிரார்த்திச்சது என்னன்னா, இது வால்மீகியோட ஸ்லோகம், பவத்கதம் மே ராஜ்யஞ்ச ஜீவிதஞ்ச சுகானிச்ச. ராமா, இனிமே எனக்கு ராஜ்யமும் உன் கைங்கரியம் தான், வாழ்வும் உனக்கு கைங்கரியம் தான், இன்பமும் உனக்கு கைங்கரியம் தான், அடியன் உனக்கு தொண்டு செய்ய விரும்புகிறேன்னா. ஆனா ராமன் பார்த்தான், பரவாயில்ல கைங்கரியமும் தர, இலவச இணைப்பா இலங்கை ராஜ்யத்தையும் வச்சுக்கோ. அதுவும் எவ்வளவு காலத்துக்கு ராஜ்யம்னா என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற. ராமன் என்ன சொல்லிட்டானா, ராமநாமம் பூமியில எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலம் நீ இலங்கைக்கு ராஜாவாக இருப்பாய். ராமநாமம் எவ்வளவு காலம் இருக்கும், அது எப்போதும் இருந்துட்டே இருக்கும். அப்போ நீயும் சிரஞ்சீவியாக இருந்து இலங்கையை ஆழ்வாய். கைங்கரியத்துக்கு ஸ்ரீரங்கத்துல வந்து ரங்கநாதனுக்கு கைங்கரியம் பண்ணு, ஆட்சி இலங்கையில போய் பண்ணு. ஆக நீ கேட்டது கைங்கரியம், நான் உனக்கு லௌகிக பலனையும் இலவச இணைப்பா தரேன்னு. என், இது ராமன் சொன்ன வார்த்தை, என் என்னுடைய, இலங்குனா ஒளி வீசுகின்ற, என் இலங்கு என்னுடைய ஒளி வீசுகின்ற, நாமத்து அளவும், நாமம்னா ராமநாமம், நாமத்து அளவும்னா அந்த ராமநாமம் எவ்வளவு கால அளவு இருக்குமோ அந்த ராமநாமத்தின் அளவு வரை, ராமநாமம் இருக்கும் காலம் வரை அரசு உனக்கு இலங்கையின் அரசு ராஜ்யம் கிடைக்கும் என்ற, என்றனா என்று சொன்னேன்னு அர்த்தம். அப்ப என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற, என் ஒளி வீசும் ராமநாமம் எவ்வளவு காலம் இருக்கோ அவ்வளவு காலம் அரசு இலங்கை ராஜ்யம் உனக்கு என்ற என்று சொன்ன மின் இலங்கு ஆறற்கு ஓர் கோல் கொண்டு வா. அப்படி விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணதும் ராமன் திருமேனி பொலிவு பெற்றதான். எவ்வளவு தூரம் பொலிவு பெற்றதுன்னா, கழுத்துல ஒரு தங்க ஹாரம் போட்டுண்டா எவ்வளவு ஒளி வீசுவாரோ அப்படி பிரகாசிக்க ஆரம்பிச்சானோ. ஏன்னா பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணாதான் பகவானுக்கு மகிழ்ச்சி. அப்ப விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணதும் ராமன் எப்படி பிரகாசித்தான்னா, மின், மின் என்றால் ஒளி வீசும், இலங்கு அப்படின்னா மீண்டும் ஒளி வீசும், ஏற்கனவே பார்த்தோமே மின் இலங்கு பூண்ணு, அதே அர்த்தம் தான். மின் இலங்கு நன்றாக ஒளி வீசக்கூடிய, ஆறற்கு, ஆரம்னா கழுத்துல அணிந்துக்கக்கூடிய ஹாரம், செயின் அர்த்தம். மின் இலங்கு ஆறற்கு நன்றாக ஒளி வீசும் ஆரத்தை கழுத்தில் உடையவனாக. ஏன் அது போல ஒளி வந்ததுன்னு சொன்னேன்னா, விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணது வனவாச காலம், அப்ப ராமன் கழுத்துல ஹாரம் கிடையாது. ஆனால் அவனுக்கு அனுகிரகம் பண்ண சந்தோஷத்துல தங்க சங்கிலி கழுத்துல போட்டது போல ராமன் பிரகாசிக்க ஆரம்பிச்சான். அதான் மின் இலங்கு ஆறற்கு, நன்கு ஒளி வீசும் ஆரத்தை கழுத்தில் அணிந்தவன் போல் பிரகாசிப்பவன். இது ஒரு அர்த்தம். ஆனா இன்னொரு பாடம் இருக்குன்னு மணவாள மாமுனிகளே வியாக்கியானத்தில் காட்டுகிறார். மின் அலங்காரருக்குன்னு ஒரு பாடம் இருக்கு, அதுவும் ஒண்ணும் தப்பு இல்ல. மின்னுனா ஒளி வீசும், அலங்காரம்னா ஆபரணம், மின் அலங்காரருக்குன்னா ஒளி வீசும் ஆபரணங்களை அணிந்தவர், அதே அர்த்தம் தான் வரும். அப்ப மின் இலங்கு ஆறருக்குன்னு சொன்னாலும் ஒளி வீசும் ஆரத்தை அணிந்தவர், ஸ்பெசிபிக்கா ஒரு ஆபரணம் வரும். மின் அலங்காரருக்குன்னா ஒளி வீசக்கூடிய பல அலங்காரங்களை அணிந்தவர். அப்போ அது எல்லா விதமான ஒப்பனையும் குறிக்கும். மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, ஒளிவிடா நின்ற ஒப்பனையை உடையவனுக்கு, அலங்காரம் என்றால் ஒப்பனைன்னு அர்த்தம். அப்ப அவன் அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூடகமே, தோள்வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே அத்தனையும் பிரகாசிக்கிறதுன்னு வச்சுக்கலாம். ஆக மொத்தம் விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணி இவன் பிரகாசித்தான். அந்த ராமன் தான் கிருஷ்ணனா இருக்கான். நீ என்ன பண்ணணும்? விபீஷணன் எப்படி கை கூப்பிண்டு வந்தானோ அது போல ஓர் கோல் கொண்டு வா. காகமே நீயும் கை கூப்பிண்டு, கை காகத்தால கை கூப்ப முடியுமான்னா, அஞ்சலி முத்திரை என்பது மனிதன் கை கூப்பி செய்வான். கஜேந்திரன்கிற யானை எப்படி செஞ்சது? அதுக்கு இருக்கிறது ஒரே தும்பிக்கை, தும்பிக்கையை தூக்கித்து அஞ்சலின்னு எடுத்துனுட்டான். காகமே நீ ஒரு கோல் கொண்டு வந்தா அதையும் அஞ்சலின்னு பகவான் ஏத்துப்பான். ஒரு கோல் கொண்டு வா. காகம் கேட்டுதான், அன்னைக்கு ராமாவதாரத்துல இப்படியெல்லாம் சரணாகதி பண்ண விபீஷணனுக்கு அனுகிரகம் பண்ணாரே, இன்னைக்கு இதெல்லாம் பார்க்க முடியுமான்னுது. ஏன் முடியாது? திருவேங்கடமலைக்கு போ, இன்னைக்கும் ஸ்ரீனிவாச ராகவன் ஸ்ரீனிவாச ராகவன்கிறோம். அந்த ராகவனாகிய ராமன் தான் ஸ்ரீனிவாசனா திருமலையில இருக்கான். வேங்கடவாணர்க்கு ஊர்கோல் கொண்டு வா. வேங்கட திருவேங்கட மலையில் வாணன் அப்படின்னா வாழ் நன்னு அர்த்தம், அதாவது வாழ்பவன், வசிப்பவன். வேங்கட திருவேங்கட மலையில் வாணர்க்கு வாழ்பவனுக்கு, திருவேங்கட மலையில் வசிப்பவனுக்கு, அந்த திருவேங்கடமுடையான் தான் நமக்கு கண் கண்ட ராமன், அவனுக்கு ஒரு கோல் கொண்டு வா என்று அழைப்பதுதான் இந்த ஒன்பதாவது பாசுரம். தென் இலங்கை மன்னன் சிரம் தோள் துணி செய்து மின் இலங்கு பூண் விபீடண நம்பிக்கு என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற மின்னிலங்கு ஆரர்க்கு ஓர் கோல் கொண்டு வா, வேங்கட வாணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. தென்னிலங்கை மன்னன் சிறந்தோள் துணி செய்து மின்னிலங்கு பூண் விபீடணன் நம்பிக்கு என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற மின்னிலங்கு ஆரர்கோர் கோல் கொண்டு வா, வேங்கடவாணர்கோர் கோல் கொண்டு வா. அழகான இலங்கைக்கு ராஜாவாக இருந்த ராவணனுடைய தலைகளையும் தோள்களையும் வெட்டி சாய்த்து ஒளி வீசக்கூடிய ஆபரணத்தோடு வந்தவனான விபீஷணன், அவனுக்கு என் திருநாமம் எவ்வளவு காலம் இருக்கோ அவ்வளவு காலம் உனக்குத்தான் இலங்கை ராஜ்யம்னு அனுகிரகம் பண்ண ஒளி வீசும் ஆபரணம் அணிந்த ராமனுக்காக கோல் கொண்டு வா, திருவேங்கடமலையில் வாழும் எம்பெருமானுக்காக கோல் கொண்டு வாங்கிறது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The Lord chopped off the heads and the shoulders of the king of Lanka and granted the kingdom of Lanka to Vibhishana, who is full of auspicious attributes and shining with ornaments. The Lord blessed Vibhishana that you will rule Lanka as long as my divine name exists. O crow, bring a stick to the Lord with shining ornaments. Bring a stick to the Lord who dwells in Thiruvengadam என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப காகம் பார்த்தது, இவ்வளவு சொல்லிட்ட, நான் போய் கோல் கொண்டு வரேன்னு உண்மையாகவே கோல் கொண்டு வர காகம் போயிடுத்து. கிருஷ்ணனும் பார்த்தான், சரி காகம் கோல் கொண்டு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நாமும் மாடு மேய்க்க புறப்படலான்னு கிருஷ்ணனும் தயாராகிறான். ஆனா அடுத்த பாட்டு நிறைவு பாட்டு பலஸ்ருதி, அங்கதான் பெரியாழ்வார் யசோதை ஒரு ட்விஸ்ட் வைக்க போறா. அத்தோடு பலன் என்னங்கிறதையும் அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.